இந்த 11 நிமிடம் சிரிப்புக்காக ஒரு வாழ்க்கை முழுவதும் இழக்க நேரிடும். உன் சிரிப்புக்காக உன் குடும்பம் கண்களில் கண்ணீர் விட்டு துடைக்கிறது. உன் கனவுகள், படிப்பு, வேலை, உடல் ஆரோக்கியம் எல்லாம் ஒரு பாட்டிலில் கரைந்து போகணுமா? அதுதான் உன் விருப்பமா? மதுவின் போதை உனக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் தரும் என்று நினைக்கிறாய். ஆனால் உடல், உள்ளம் போதையில் பாதை மாறி நச்சு போல மாறிவிடுகிறது. இது உன் நேரத்தை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் அதை சார்ந்த உன் வாழ்க்கையையும் அழித்துவிடும். மதுவில்லாமல் வாழ்பவன்தான் வலிமையான உடல், நம்பிக்கை மிகுந்த குடும்பம், வெற்றிகரமான வாழ்க்கை பெறுவான். இதுல யாரெல்லாம் இந்த பழக்கம் கிடையாது, இல்ல அதிலிருந்து மீண்டு வந்தீங்க, கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஒரு பெக் சரி என்று சொல்லாதே, அது உன் வாழ்க்கையை புரட்டி போட வெகு நேரம் ஆகாது. பாட்டிலை எறிந்துவிட்டு எதிர்காலத்தை எதிர்நோக்கி நடப்பவனே வாழ்க்கை சூரியன் போல மலர்ந்திடும். இதே போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு subscribe Karthick Trainer channel. Next இதை பத்தி டாபிக் வேணும், கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.